என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி தரும் வாக்கினை கேட்கும் வரை நான் இங்கேயே காத்து கொண்டு இருக்கப் போகிறேன். உன்னை நேசிப்பவர் யாரென்ற ரகசியத்தை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ என்ன செய்வது ஏது செய்வது என்று அறியாது உன் மனக்குழப்பத்திற்கு விடை தேடிக்கொண்டே இருந்தாய். இத்தனை கடமைகளையும் என்னுள் வைத்துக்கொண்டு எனக்கு நேசிப்பவர் யாரென்று அறிந்து கொண்டால் மட்டும்தான் எனக்கான வெற்றி என்னை தேடி வரும் அம்மையே என்று இந்த வாராகியை நம்பி வந்து விட்ட பிறகும் உன் மனதை நான் இங்கு புண்படுத்தி விடுவேனா? இரவு பகல் தூங்காமல் இனம் புரியாத எரிச்சலோடு யாரிடம் மனம் விட்டு பேசுவது, யாரிடம் மனம் விட்டு புலம்புவது என்று சிரிக்கவும் முடியாமல் ஏதோ ஒரு கவலையான பார்வையோடு உன் மனம் கலங்கிக் கொண்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன் முகமும் இங்கு களையிழந்துதான் இருக்கின்றது. கலங்காதே, உனக்கென்று ஒரு காலம் வரும் சொல்லி இருந்தேன். அந்த காலத்திற்கான ஒன்றையும் உனக்காக உருவாக்கிவிட்டேன். எப்பொழுதும் உனக்கான முயற்சியில் நீ கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. உன் முயற்சிக்கு நான் ஊன்றுகோலாக இருந்து உன் மனதை தடமாறாமல் செய்து உன் வெற்றியின் பாதையை உருவாக்க நான் வந்திருக்கும் போது நீ நிச்சயமாக வெற்றி தான் பெறுவாய். என் பிள்ளையே, உன் புத்தியை நீ தெளிவாக்கு, உன் எண்ணத்தை தூய்மையாக்கு. குத்தம் சொல்லியே வார்த்தையாலும் உன் மனதை சிதைத்து கொண்டு இருக்கும் நபர்கள் அங்கு எத்தனை பேராக இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளின் மனதை சிதைத்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். எவ்வளவு நாளைக்குத்தான் அங்கு ஆடுகின்றவர்கள் ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு போகட்டுமே. நடப்பது என்னமோ உனக்கு கூண்டு கிளியில் அடைத்து வைத்த அங்கு வாழ்க்கை போல் இருந்து கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கையே இப்படியாகிவிட்டால் நான் என்ன செய்வது, யாருக்காக வாழ்கின்றேன் என்று தெரியாமல் அல்லவா இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ நினைத்து கொண்டு இருக்காதே. எல்லோரும் எல்லாவற்றிற்கும் வாழ்வில் காத்திருப்பது பயத்தால் அல்ல என் கண்ணின் மணியே. வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது, வாழ்க்கையின் மகிழ்ச்சியை தொலைத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் மனதின் சோர்வை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக பொறுமை கொள். உனக்கான வெற்றியை நான் தேடி தருவது என்று உறுதியாக்கப்பட்டு விட்ட பிறகும் நீ எதற்காக இங்கு வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? சங்கடங்களை தீர்ப்பதற்கு இந்த வாராகி அதிர்ஷ்டத்தோடு வந்திருக்கின்றேன். நீ என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று நீ நினைத்து கொண்டு இருக்காதே. நெருப்பாயல்லவா வார்த்தைகளால் இங்கு கொட்டி கொண்டு இருக்கின்றார்கள். நான் என்ன செய்வது? முன்னும் பின்னும் எங்கே போனாலும் என் நேரமோ என் கிரகமோ இப்படியே தான் நான் மாட்டிக்கொண்டே இருக்கின்றேன். நான் நேசித்தவர் வந்தால்தானே எனக்கான வெற்றியை பெற முடியும் என்று நீ நினைக்காதே. என் பிள்ளையே, உன் நன்மையும் தீமையும் உனக்கு நான் வெற்றியோடு தருவதற்கு வந்திருக்கின்றேன். தீமையை எப்படி தாயே வெற்றியாக மாற்ற முடியும் என்று தானே கேட்கின்றாய். இதோ என்னை தாண்டி தானே எதுவும் உன்னை வந்து சேரும் என்று சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது அந்த தீமையும் உனக்கு ஏற்றாற்போல் உனக்கான சூழ்நிலையை மாற்றித் தருவதற்கு வந்து இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருந்தாதே. சில பேரோ சில விஷயத்தில் உன்னை கவிழ்க்க திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த திட்டத்தையும் அந்த செயலையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான வெற்றியை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் கலங்க வேண்டும்? எதை எப்படி கொடுத்தால் உனக்கான சந்தோஷம் உன் காலில் வந்து சேரும் என்று நான் அறிந்தும் புரிந்தும் கொண்டு விட்டேன். இனியும் நீ மனம் கலங்கி விடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கான வெற்றிக்கு நான் வழிவகுத்து கொண்டு இருக்கும்போது உன் அன்பையும் பாசத்தையும் உன் அக்கறையும் புரிந்து கொண்டு உன்னை தேடி உனக்கான ஒருவர் வரத்தான் போகிறார். நீயோ அங்கு எனக்கான விஷயத்தில் உதவி எப்பொழுது கிடைக்கும் என்று நினைத்தாயல்லவா? இங்கு யாரோ ஒருவர் உதவி செய்கின்றேன் உதவி செய்கின்றேன் என்று சொல்லிக் கொண்டு இருந்தாலும் அந்த உதவிகளை தாண்டி எனக்கான வெற்றியை பெற முடியவில்லையே என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே நீ நேசித்தவரின் மூலம் உன் வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. வாழ்வில் முற்போக்காக இருந்தாலும் மழை ஆவேசமாக வந்து கொட்டி தீர்த்தது போலவே உறவுகளின் துயரத்தால் வாழ்வில் ஒவ்வொரு செயலிலும் என் பிள்ளைகள் கதிர் ஒளிந்து கொண்டு இருப்பதைப் போல இங்கு பிரம்மை தான் உண்டாகி கொண்டிருக்கின்றது. மாறுபட்ட கருத்துக்களால் மனம் சிதறியும் குழம்பியும் தவிக்கிறாய். மனம் நிம்மதியின்றி நீ யாரிடம் என்ன சொல்வது என்று தவித்து கொண்டு இருக்கின்றாய். என்ன சொன்னாலும் என்ன நினைப்பார்களோ என்ற ஒரு பயமும் அச்சமும் உன் மனதிற்குள் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் ஒன்றை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. இந்த வாராகி தாயின் மூலம் நீ நல்ல எதிர்காலத்தை பெற்று சிறப்பாகத்தான் வாழப்போகிறாய். நெருக்கமானவர்கள் உன்னை மனம் மறுத்து விட்டார்களே என்று மனம் வருந்தாதே. மனதால் பாதிப்படைந்து விட்டாலும் என் பிள்ளைகளின் மனதை ஒளிவாக்க இந்த வாராகி என்னை நான் வந்திருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. உன் மனதின் தரம் தெரியாதவர்கள்தான் உனக்கு பாதிப்பை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அதற்காக மனம் நொந்து கொண்டே இருந்தால் நீ அவர்களுக்கான விஷயத்தில் என்ன நடக்கிறது என்ற படிப்பினை கற்றுக் கொடுக்காமல் சென்று விடலாம். என் பிள்ளையே, நான் உனக்கான பாதையை தெளிவாக்கி உன் வெற்றியை தர வந்திருக்கும் போது நிச்சயமாக உனக்கு நல்லதைத்தான் செய்ய போகிறேன். உண்மையான விஷயத்தில் உனக்கு யார் உண்மையாக இருக்கின்றார்கள் என்பதை உணர்த்துவதற்குத்தான் இத்தனை காலம் பொறுமையோடு இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு என்ன என்ன வேண்டும் என்பதை மட்டும் நீ என்னிடம் அங்கு சொல்லிவிடு. நீ சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஆனாலும் எதற்கு இப்படி இந்த தாயானவள் மீண்டும் மீண்டும் நம்மளை புலம்ப வைத்து கொண்டு இருக்கின்றாளே என்று எண்ணிக்கொள்ளாதே. எல்லாம் வாழ்விலிருந்தும் உன்னிடம் அன்பு காட்டவும் இரக்கம் காட்டவும் யாருமே இல்லை என்றுதானே உன் மனமும் முகமும் இங்கு கவலையால் மாறி மாறி தவித்து கொண்டு என் திருவடியை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் புலம்பலை என்னிடம் சொல்லாமல் போனால் உன் மனம் திரும்ப திரும்ப மனம் இறுகி கொண்டுதானே இருக்கும். அதனால் தான் நான் சொல்கிறேன், நீ என்னிடம் புலம்பி விட்டாலே உனக்கான அன்பையும் உன் துன்பத்தில் உன்னை அரவணைக்கவும் நீ நேசித்தவரை நான் வர வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன்னை ஆழ்கடல் முத்தாக மாற்றி அன்புடன் அரவணைக்க நீ நேசித்தவர் வந்து விட்டார் என் தங்க பிள்ளையே. மனதில் மனம் என்னும் விஷயத்தில் தெளிவாக்க முடியாமல் அங்கு ஏதேதோ நினைத்து கொண்டும் செய்து கொண்டும் மனம் போன போக்கில் நீ நினைத்து கொண்டு இருக்காதே. பதறிய காரியத்திற்கும் கலங்கிய விஷயத்திற்கும் எப்பொழுதுமே நாம் தெளிவாக இருக்க முடியாது. அதனால் நீ எண்ணியபடியே உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்திருக்கின்றேன். உன் உறவுகளினாலும் புரியாமல் சில பேர் உன்னிடத்தில் என்னென்னமோ சொல்லிக் கொண்டும் செய்து கொண்டும் இருக்கின்றார். நீ விட்ட கண்ணீருக்கு பதில் சொல்ல வாராகி தாயானவள் என் செல்ல பிள்ளைகளுக்கு விடையாக வந்து இருக்கும்போது ஏன் தங்கமே உன் மனம் போராடி கொண்டிருக்கின்றது? நீ என்னிடத்தில் உன் பொறுப்புகளை விட்டுவிடு என்று தானே சொல்கிறேன். உன் வாழ்வில் பல குழப்பங்கள் உன்னை வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை நான் இல்லை என்று சொன்னது கிடையாது. ஆனால் இந்த மயமான சூழ்நிலையிலும் உன் பாதை கடினமாக இருக்கும் இந்த நேரத்திலும் இந்த தாய் உனக்காகவே நீ நேசித்தவரை அடையாளப்படுத்த வந்து இருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. உன் மனம் என்னும் ஒன்றில் நீ தெளிவாக இருந்து விட்டாலே போதும், உனக்கானவர் யார் என்று உனக்கு புரிந்துவிடும். நீயோ எப்படி வாழப்போகிறோம், ஏது வாழப்போகிறோம் என்று வாழ்வில் பிடிப்பே இல்லாமல் மனதில் என்ன நினைக்கின்றாயோ அதை அப்படியே செய்து கொண்டிருக்கின்றாய். மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்பதை தாண்டி அது உனக்கு தேவையா தேவையானது இல்லையா என்று கூட உன் மனம் அதை ஏற்க மறுத்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அத்தனையும் தாண்டி இந்த வாராகி அன்னையானவள் உனக்கு எல்லா நிலையிலும் துணையாக இருந்து கொண்டு நீ நேசித்தவரின் கரம் பற்ற வைக்கப் போகிறேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன் தாய் நான் இருக்கும்போது உன் மனதில் நீ எதை பற்றி நீ வாழ்வில் இப்படியே தான் இருப்போமோ என்று நினைக்காதே. இதோ உனக்கான ஒன்றையும் உன் கரம் பிடிக்க வைத்து நீ நேசித்தவரையும் நான் உனக்கு அடையாளப்படுத்த வந்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு, வெற்றி உன்னை தேடி வந்து விட்டது. நீ நினைத்தது பலிக்கும். ஓம் வராகி தாயே போ.